தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து ஐந்து, இறை திருவசனம் எட்டு. என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். எங்கள் தாயும் தந்தையுமாயிருந்து ஒவ்வொரு நாளும் அன்போடு பாதுகாத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து உமது இறக்கைகளின் கீழ் அரவணைத்து வழிநடத்திய இறைவா, உம்மிடத்தில் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்து வழியாக நன்றி கூறி இதோ இந்த இரவு வேளையை பெற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறி உம்மை போற்றி புகழுகின்றோம். போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். நல்லவரே, வல்லவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அன்புள்ளம் கொண்டவரே, ஆற்றலானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் நாங்கள் செயல்பட எங்களுக்கு அருளும் ஆற்றலும் நீர் கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்தி இதோ எங்களை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது வலக்கரத்தால் எங்களை பற்றி பிடித்து வழி நடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது வழியை விட்டு நாங்கள் விலகிச் செல்லாதவாறு காத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். வான தூதர்கள் புடை சூழ்ந்து நிற்க விண்ணக அரியணையில் வீற்றிருக்கின்ற எங்கள் அன்பு தந்தையே, ஏசு ஆண்டவர, தூயனல் ஆவியானவர, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நன்றி என்ற உணர்வோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவர. இதோ உமது பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களை நீர் அரவணைத்து அன்பு செய்கிறீர் என்பதனை நாங்கள் உணர்கிறோம். நன்றி ஆண்டவரே. சோதனை நேரத்தில் சோர்ந்து போன வேளையில மகளே சோர்ந்திடாதே என்று சொல்லி அணைத்து கொண்டீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்ற வார்த்தைக்கு நாங்க கண் கலங்கிய வேளையில, கதறி அழுத நேரத்தில் மகளே மகனே கலங்கிடாதே என்று கூறி அணைத்து கொண்டீரே ராஜா, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, குடும்பத்தில் அமைதி இல்லாமல், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல், வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோடு போராட்டத்தோடு தத்தளித்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் வேலையில தடுமாறும் நேரத்தில் மகளே மகனே தயங்காதே, இதோ உலகம் தர இயலாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுத்து கொண்டிருப்பவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எங்களுக்கு ஆசீரை கொடுத்தவரை இதோ இந்த வேளையில முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. சிறப்பாக தகப்பனே, உமது வருகைக்காக எங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில விசுவாச பயணத்தில் நாங்களும் நீர் எங்கள் உள்ளத்திலும் எங்கள் உடலிலும் எங்கள் குடும்பங்களிலும் பிறக்க இருக்கின்றீர் என்ற உணர்வை நாங்கள் மேற்கொண்டு வாழ எங்களுக்கு வழிவகை செய்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, எம்மை அன்பு செய்கின்ற, எம்மை தட்டி கொடுக்கின்ற, எம்மை விட்டு விலகாத இறைவன் எம்மோடு இருக்கிறீர் என்பதனை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் மலை போல துன்பம் வந்தாலும் அதனை பனி போல மா மாற்றி கொண்டிருப்பவரை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பன. உம்மால் எங்களுக்கு எல்லாம் ஆகும், கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மால் மட்டுமே எல்லாம் கூடும் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம் தகப்பன. லேசான காரியம் தகப்பன. நாங்கள் யாராயிருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எங்களை நீர் நங்கூரமாக இருந்து நம்பிக்கையிலே நாங்கள் நிலைத்திருக்க செய்து கொண்டிருப்பவரை உமக்கு நன்றி ஆண்டவரை. அப்பா தந்தைய, புயல் போல எங்களுக்கு, குடும்பங்களுக்கு, எங்கள் அண்டை வீட்டில் வசிப்பவர்களுக்கு, இன்னும் நாங்கள் வேலை செய்கின்ற இடத்திற்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் தகப்பன, அவை அனைத்தும் கற்பாறை மேல் மோதிய வீட்டிற்கு ஒன்றுமாகாதபடி அனைத்திலும் இருந்து எங்களை தகர்த்தெறிந்து பாதுகாத்தீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையில உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரத்தோடு இணைந்து நன்றி செலுத்த எங் நாங்கள் உமது முன்னால் கூடியிருக்கிற கிருபையை கொடுத்ததற்காகவும் நன்றி கூறி இந்த நேரத்தில் தகப்பனே, என்றும் ஆளும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ உம் கரங்களில், உமது நாமத்தில், உமது மகிழ்ச்சியில், உமது தெய்வீக ஆசீரோடு இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்று நாளிலே பிறந்த குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என அனைத்தையும் கொண்டாடி மகிழ்கின்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரத்தில் தகப்பனே, உமது வானதூதர்கள் எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் வருவார்களாக. சுற்றி சூழ்ந்து உமது பாதுகாப்பு கவசம் எங்களை சூழ்ந்து கொள்வதாக என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் தலைவராகிய ஆண்டவரே, எங்களது முகங்களில் உள்ள கண்ணீரை துடைத்து விடுவீர், எங்கள் பாவங்களை போக்கி விடுவீர், எங்களை பரிசுத்த வாழ்க்கையில் நடத்தி செல்வீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.